Hi friends, welcome back to my channel, இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ நின்று சனி சனிப்பெயர்ச்சி என்று செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம் வாக்கு பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி என்பது நாளை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று நிகழ இருக்கிறது இந்த சனிபெயர்ச்சியால் பலவிதமான ராசிகளுக்கு பலவிதமான பலன்கள் உண்டாகும் ஒரு சில ராசிகளுக்கு சாதகமான பலன்களும் ஒரு சில ராசிகளுக்கு பாதகமான பலன்களும் உண்டாகும் அந்த பாதகமான பலன்களில் இருந்து வெளியே வருவதற்கு நாம் சில தெய்வங்களின் திருவடியில் சரணாகதி அடைய வேண்டும் அந்த தெய்வங்கள் யார் என்றும் அந்த தெய்வங்களை எந்த முறையில் சனிப்பெயர்ச்சி நாளன்று வழிபட்டால் சனி

தாக்கங்கள் அவர்களுக்கு ஏற்படும் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து தப்பிப்பதற்கு நாம் மூன்று தெய்வங்களை சரணாகதி அடைய வேண்டும் அதுவும் சனி சனிபெயர்ச்சி நடைபெறக்கூடிய பின்பற்றும் போது சனி பகவான் நம் மீது கருணை பார்வை பார்ப்பார் என்றே கூறலாம் முதலில் முழு முதல் கடவுளான விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு ஒரு தேங்காயை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் அந்த தேங்காயை கையில் வைத்துக் கொண்டு விநாயக பெருமானை இருபத்தேழு முறை வளர்ந்து வந்து நம்முடைய உச்சந்தலையில் வைத்து விநாயக பெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்துவிட்டு அந்த தேங்காயை சிதற தேங்காயாக உடைக்க வேண்டும் இப்படி செய்வதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து குறைத்துக் கொள்ள முடியும் அடுத்ததாக வாயு புத்திரனான ஹனுமனை வழிபாடு செய்ய வேண்டும் அருகில் இருக்கக்கூடிய அனுமன் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு இருபத்தேழு வெற்றிலைகளில் ஸ்ரீராம ஜெயம் என்று செந்தூரத்தில் எழுதி அதை மாலையாக கட்டி சாற்ற வேண்டும் இருபத்தி ஏழு முறை அவரை வலம் வர வேண்டும் ஸ்ரீ ராமஜெயம் இன்று இருபத்தேழு எழுதியும் வைக்கலாம் அவருக்கு முன்பாக அமர்ந்து செய்யலாம் குறைத்து கொள்ள முடியும் அடுத்ததாக சனீஸ்வர பகவானின் குருவான கால பைரவரை நாம் சரணாகதி அடைந்தோம் என்றால் அவரின் அருளால் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும் அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரின் ஆலயத்திற்கு செல்லலாம் அல்லது வீட்டிலேயே கால காலபைரவரின் அஷ்டகத்தை படிக்கலாம் கால பைரவரின் மூல மந்திரத்தை கூறிவிட்டு நாய்க்காட்சிய தினம் உணவளிப்பதன் மூலம் கால பைரவரின் அருளால் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து குறைத்துக் கொள்ள முடியும் இந்த வழிபாடுகளோடு சிவபெருமான கூறிய கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்வது அனுமன் கவசத்தை பாராயணம் செய்வது போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம் இப்போது சொன்ன இந்த வழிபாட்டை சனி சனிபெயர்ச்சி நாளென்று மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று இல்லை நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உண்டாகும் மேலும் இன்றைய தினத்தில் வறுமையால் கஷ்டப்படுபவர்களுக்கு உணவு தானம் செய்வதும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதும் சிறந்த பலனை தரும் கர்ம வினையின் அடிப்படையில் நமக்கு பலன்களை தரக்கூடிய சனீஸ்வர பகவானை முழு மனதோடு எந்தவித பயமும் இல்லாமல் வழிபாடு செய்து அவரின் பரிபூரணமான அருளை பெற்று கர்ம வினைகளை தீர்த்து நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்